சிந்தனை துளிகள்.
தேவனோடு தொடர்புடைய ஒரு மனிதன்தான் தேவ சத்தம் கேட்க முடியும். தேவ சத்தம் கேட்கும் நபர்தான் தேவனுடைய சித்தம் எது என்பதை புரிந்து கொள்ள முடியும். தேவனோடு தொடர்புடைய ஒரு மனிதன்தான் தேவ சத்தம் கேட்க முடியும். தேவ சத்தம் கேட்கும் நபர்தான் தேவனுடைய சித்தம் எது என்பதை புரிந்து கொள்ள முடியும்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். ஒரு மனுஷன் கர்த்தருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொண்டதை இந்த நாளிலே நாங்கள் பார்ப்பது அவசியமானது. காரணம் என்ன? ஒரு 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 மனுஷனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் முழுவதுமாக நிரப்புகிறார் என்று சொன்னால் அவனிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு நம்பிக்கை நிச்சயத்தன்மை இருக்கிறது. இந்த மனுஷனுடைய பேர் பவுல். இந்த மனுஷன் அவர் ஜெயிலிலே இருந்த ஒரு காலகட்டம் ஒன்று இருக்கிறது. அவரை தேவையற்ற விதத்திலே பொய் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலே சிறையிலே போடப்பட்டார்கள். அவை போடப்பட்டதுக்கு பின்பதாக அவர் எழுதின இந்த புஸ்தகம் தான் பிலிப்பியர் என்ற நிரூபம். ஆகவே இந்த பிலிப்பியர் என்ற நிரூபத்திலே அவருடைய நிச்சயத்தை, சர்வ நிச்சயத்தை அவர் அந்த மக்களுக்கு வெளிப்படுத்த விரும்பினார். அதில் ஒன்று, அவருடைய பெயர் ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்த. ஒருவேளை இந்த காலையிலே பார்த்து கொண்டிருக்கிற அன்பானவர்களை உங்களிடத்திலே நான் கேட்கக்கூடும், எப்படி எங்களுடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்திலே, கர்த்தருடைய புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறதா? கர்த்தர் எங்களை நிச்சயமாக ஞாபகம் வைத்து கொண்டிருக்கிறாரா? அப்படி இருக்கிறார் என்று சொன்னால் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லலாம். இல்லாது போனால் வாழ்க்கையை சற்று ஆராய்ந்து பாருங்கள். தேவனுக்கு பிரியமற்ற வாழ்க்கையின் வட்டத்திலே நாங்கள் இருக்கக்கூடுமா இருந்தால் எங்களுடைய பேர் அந்த புஸ்தகத்திலே எழுதப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. மூன்றாவது வசனத்திலே இந்த பவுல் சொல்கிறார், அவர்களுடைய நாமங்கள் யார் யாரெல்லாரும் சுவிசேஷத்துக்காக பிரியாசப்பட்டார்களோ வாழ்ந்தார்களோ அவர்கள் அத்தனை பேருடைய பெயர்களும் ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, இந்த மனுஷன் சர்வ நிச்சயமாக சொன்னான், நான் அவருடைய ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறபடியால் என்னுடைய சிந்தனை முழுவதும் நிறைப்பது என்ன என்று சொல்லி அவருடைய அனுபவத்தை நமக்கு சொல்லுகிறார். நாலாவது அதிகாரம், பிலிப்பியர் 4வது அதிகாரம் 8வது வசனத்திலே அவர் சொல்லுகிற சில விஷயங்களை பாருங்கள். கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்பு உள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். அது மாத்திரமல்ல, அவர் நீங்கள் இடத்திலே நீங்கள் கற்றும் அடைந்தும் கேட்டிருக்கிறதை நீங்கள் செய்வீர்களாயிருந்தால் சமாதானத்தின் தெய்வம் உங்களோடே கூட இருப்பார்.
அந்த நிச்சயத்தை அவர் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். காரணம், அவர் அந்த சூழலையும் தேவனுடைய அந்த சமாதானத்தை, அந்த பிரசன்னத்தை அவர் உணர்ந்தவராக இருந்தார். ஒருவேளை இன்றைக்கு நாங்கள் இந்த ஆண்டவருடைய பாதையிலே ஆண்டவரை நிச்சயமாக நம்புகின்ற இந்த ஓட்டத்திலே ஓடுகின்ற பொழுது எங்களுடைய பேர்கள் முதலாவது ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறதா என்று பார்ப்பது மாத்திரமல்ல, எங்களுடைய சிந்தனையை இன்றைக்கு நிறைத்து கொள்வது எது? உலக கவலைகள் அல்லாதுவிட்டால் வேண்டத்தகாதவைகளாலே நாங்கள் நிரப்பப்பட்டிருப்போமா இருந்தால் ஒருவேளை அதிலேயே விழுந்து போய் தேவனுடைய சமாதானத்தை நாங்கள் இழந்து போய்விடுவோம். அது மாத்திரமல்ல, இந்த மனுஷனுடைய இன்னும் ஒரு பக்கத்திலே அவர் சொல்லுகிறார், என்னை விசாரிப்பதற்கு நீங்கள் இப்பொழுது மறுபடியும் நீங்கள் மனமலர்ந்தபடியினாலே கர்த்தருக்குள் மிகவும் சந்தோஷப்பட்டேன். இது ஒரு வித்தியாசமானது என்று பார்க்க முடியும். எப்படி அவர் சொல்லுகிறார், என்னை சுற்றி தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்னை விசாரிப்பதற்கு. ஆனால் இன்னைக்கு இது ஒரு வித்தியாசமான புரட்சிகரமான விஷயம் என்று நிறைய பேர் சொல்லுகிறார்கள். எங்களை சுற்றி விசாரிப்பதற்கு ஆட்கள் இல்லாமலேயே இருக்கக்கூடும். நிறைய பேர் தனியே வாழ்றதுக்கு விரும்புகிறாங்க. ஆனால் பவுல் அவர் சொல்கிறார், என்னை சுற்றி நீங்கள் இவ்வளவு பேர் தேவ பிள்ளைகள் என்னையோட இருக்கிறீர்களே, என்னை விசாரிப்பதற்கு நான் இதனாலே நான் மனமகிழ்ச்சியாக இருக்கிறேன். அவனுடைய மனமகிழ்ச்சியிலே ஒன்று ஜீவ புஸ்தகத்திலே இருந்தது, அவர் தன்னுடைய பேர் இருக்கிறது. ரெண்டாவது அவருடைய சிந்தனையிலே தேவனுக்கேற்ற விஷயங்கள் நிறைக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது அவர் சொல்றார், என்னை சுற்றி தேவ பிள்ளைகள் மனுஷர்கள் என்னை சுற்றி இருக்கிறார்கள் என்னை விசாரிப்பதற்கு. இந்த சொல்லுகிற அதே நேரத்திலே 13வது வசனத்திலே நாங்கள் பார்க்கக்கூடும், கர்த்தருடைய வல்லமையை அவர் பார்க்கிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் எனக்கு செய்ய பலன் உண்டு. அவர் ஆண்டவருடைய பலம் இருக்கிற பொழுது அவரால் ஓட முடியும் என்று சொல்கிறார். எங்கே வச்சு சொல்கிறார் என்பதுதான் முக்கியமானது. அவர் இருப்பதோ ஜெயிலிலே, ஆனாலும் ஜெயிலில் இருந்தால் கூட அவர் சொல்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இந்த இடத்திலேயும் என்னை பலப்படுத்த வல்லவர். எப்படிப்பட்ட சூழலிலேயும் அவர் எங்களை தேற்ற வல்லவர். எப்படிப்பட்ட சூழலிலேயும் அவர் எங்களை கண்காணிக்கிற கர்த்தராக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நிறைவான சந்தோஷம் நம்மிடத்திலே உண்டா? இந்த காலையிலே எங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை அந்த சந்தோஷம் பவுலுக்கு கிடைத்த அதே சந்தோஷம், அதே நிச்சயம், கர்த்தருக்கு மேலே வைக்கிற அதே நம்பிக்கை நம்மிடத்திலே இன்றைக்கு குறைவடையுமா இருந்தால் நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிப்பது அவசியமானது. கர்த்தாவே, நீர் உம்மை முழுமையாக நமக்குள்ளே தந்து என்னை வழி நடத்தும், என்னை தேற்றும், என்னை புது மனுஷன் மனுஷியாக என்னை வணிந்து போடும் என்று சொல்லி நாங்கள் கேட்போம். ஆண்டவர் பவுலை வழி நடத்தினது போல என்னையும் உங்களையும் வழி நடத்த சர்வ நிச்சயம் கொண்டிருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை எப்போதும் அன்பாய் நேசித்து வழி நடத்தி வருகிற ஆண்டவர் இயேசு சுவாமி, கர்த்தாவே, பவுலுக்கு ஆண்டவரை நீர் கொடுத்திருக்கிற அந்த நிச்சயத்துக்காக, ஆண்டவரை பவுலுக்கு கொடுத்திருந்த நம்பிக்கைக்காக, அவரை சுற்றி ஆண்டவரை மக்களினாலே நிரப்பப்பட்டது போல எங்களையும் சுற்றியும் ஆண்டவரே நீரும் உம்முடைய தாசர்களும் சுற்றி ஆண்டவரே எங்களை அரவணைத்து உம்மோடு நாங்கள் இருக்கத்தக்கதாக எங்களை ஒழுங்கு செய்தருளும். எங்களை தொடர்ந்து வணைந்து போற்றலும். நாங்கள் தனிமையாக அல்ல, உம்முடைய பிள்ளைகளோடு நாங்கள் வாழுகிறோம் என்ற நிச்சயத்தை இந்த நாளிலே நாங்கள் காண நமக்கு கிருபை செய்யும். சர்வ வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற நாமத்திலே ஜெபித்து நிற்கிறோம் பிதாவே, ஆமென்.